அக்செப்ட் பண்ணிக்கல.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி நீங்கள் உங்க கிராஸ் செக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் செக் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம்.
நீங்கள் பண்ணி தான்
பண்ணிட்டோம், நாங்களும் பண்ணிட்டோம்
பண்ணினதுல
விசாரிக்க சொல்லியிருக்காங்களா சார்? நம்ம வந்து இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ கிளாஷ் பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இல்லை sir.
நான் பண்ணிட்டேன், Check பண்ணிட்டேன்,
We are really reasonable lawful citizen sir.
Check பண்ணிட்டோம்.
We have told
144 போட்டிருக்கு, அதுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். திருப்பி
sir, we have been informed by
அதில் இதுவும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது ஒன் கிளாஸ் போட்டிருக்காங்க, இது அலோவ் கிடையாது.
சார். உங்களுக்கு 144ல procession
sir. 144 will not bind the court order sir.
எது இருந்தாலும் கோர்ட்டு
144 will not bind the court order sir.
இல்லை, உங்களுக்கு ப்ரொசஷன் தானே சார்.
144
இப்போ petitioner with along with 2, 2 பேர் 3 பேர் மட்டும் போகிறோம், 4 பேர் வேண்டாம், நாங்கள் 3 பேர் மட்டும் போகிறோம்.
3 பேர் மட்டும் போகணும் சார், எங்களுக்கு எந்த அப்செக்ஷன் இல்லை
not allow,
ah
sir. 144 அதானே sir meaning. What you are saying to others?
not allow. அல்ல, 144ல் கிளாஸ் 4 போட்டிருக்கு. நீங்கள் அது நல்லா படிங்க.
இல்லை, நீங்கள் வந்து இப்போ
சரிங்க சார்.
நோபடி is allowed சரியா?
மலையில் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு
sir sir நான் வந்து நானாவோ சாராவோ போகணும்னு கேட்கல. கோர்ட் ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்கோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் சார் போகணும்னு கேட்குறேன்.
அதை தாங்க அப்பீல் போயிருக்கோம்.
அப்பீல் போய்
Sir, appeal has been refused sir.
144 இது போட்டிருக்கு.
Appeal has been refused sir.
எங்களுக்கு சொல்லியிருக்காங்க நாளைக்கு 10:30க்கு ஏற்கணும்.
நாளைக்கு 10:30க்கான
சார் நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னா
அப்பீல் சார் நாளைக்கு 10:30க்கு.
பண்றாங்க. நாளைக்கு 10:30 மணிக்கு தானே?
இப்ப சொன்னீங்க நீங்க இப்ப ஆர்டர் வந்துடும்,
இப்ப ஆர்டர் எங்களுக்கு
இப்ப இல்ல இல்ல.
இப்ப லைவ் வரப்போது ஹியரிங் நீங்க.
This is unfair and unjust. This is unfair and unjust. We all waited patiently so that வந்து நீங்க மூவ் பண்ண பண்ணுங்க, எந்த ஆர்டர்னாலும் வாங்குங்கன்னு வெயிட் பண்ணோம். ஸ்டே வாங்கினீங்கன்னா நெக்ஸ்ட் மினிட் நாங்க கலைஞ்சு போயிருப்போம்.
கூடுறோம், எடுத்துறோம்.
இப்போ இல்ல sir.
ஆ right sir,
Sir, appeal has been refused sir to hear.
Check பண்ணி
செக் பண்ணு, செக் பண்ணு.
check பண்ணுங்க sir. Wait, we will
பண்ணுங்க
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்றோம்.
wait, we will wait sir.
பண்ணுங்க பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
Right, 10 நிமிஷம் வெயிட் பண்றோம்.
Okay, 10 நிமிஷம்
நீங்க செக் பண்ணுங்க.
செக் பண்ணீங்களா?
வெயிட் பண்றேன் sir. Please make it confirm yourself. Right
Right, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம்.
ரைட், அங்கே நடங்க.
சரிப்பா, ரைட், கன்ஃபார்ம் தானே? கன்ஃபார்ம் தானே? சரிப்பா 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 சரிப்பா.
விசிட் ஆயிடுச்சு.
நீங்கள் கேட்க முடியாது. நாளைக்கு ஃபஸ்ட் லிஸ்ட்டு அடிஷ்னல் லிஸ்ட்டு ஃபஸ்ட் லிஸ்ட்டை போட்டு எடுத்துக்கோங்க.
சார் அவர் கேட்டுக்கிறோம் சார், கேட்டுக்கிறோம்.
10 நிமிடங்கள் காத்திருங்கள் என்று மதுரை காவல் ஆணையர் லோகநாதன் தெரிவித்திருக்கிறார். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை காவல்துறை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை ஏன் நீங்கள் செய்ய மறுக்கிறீர்கள் என்று வழக்குரைஞர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இல்லை, இந்த வழக்கு வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு, அதை நாளை விசாரிக்கிறாங்க, அதற்கு பிறகு நீங்கள் நடவடிக்கை நீங்கள் வந்து இந்த முயற்சியில் ஈடுபடலாம் என்று சொல்றப்ப அந்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அந்த மனு ஏற்கப்படவில்லை. ஏற்கப்படாத ஒரு மனுவை வழக்காக நீங்கள் சொல்லி நீங்கள் மீண்டும்
சிஓபி நிற்கிறாரு சார்,
இவர் மேல அவர்
எங்களை
சிஓபி நிற்கிறாரு.
இருக்காரு, அவருக்கு மேல ஆள் நிக்கிறாரு, ஐஜி
ஒன்றும் இல்லை,
தடுக்கலாமா?
நிக்கிறாரு.
ஒன்றும் இல்லை, அப்படி உங்கள் எமோஷன்ஸ்லாம் புரியுது.
அமைதியா பேசாம இருங்க.
ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க. பொறுங்க பொறுங்க, எல்லாம்
நம்ம நீதிமன்றத்தோட உத்தரவோட வந்திருக்கோம். முருகன் வந்து அருள் கொடுப்பாரு, அதோட நிப்பாட்டிங்க.
கேட்டு 10 நிமிஷம் தானே.
வாங்க வாங்க. இப்போ
நீதிமன்றத்தினுடைய உத்தரவோடு வந்திருக்கிறோம். நீதிமன்றம் எங்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறது. மனுதாரர் மற்றும் 10 பேர் சென்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றலாம் என்று நீதிமன்றம் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மத்திய துணை இராணுவ படையினுடைய பாதுகாப்பும் அளிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்க சூழல்ல மத்திய தொழில் பாதுகாப்பு படையாக துணை இராணுவ படையினுடைய பாதுகாப்போடு இங்கே வந்திருக்காங்க. 67 பேர் சிஐஎஸ்எஃப்லேருந்து வந்திருக்க அந்த சூழல்ல தடை உத்தரவை 144 இங்கே ஏற்பட்ட ஒரு அசாதாரணமான சூழல்னால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் நீங்கள் மலை உச்சிக்கு செல்லக்கூடாது நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாலும் கூட அதற்கு பிறகு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதுனால மலைக்கு செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு காவல் ஆணையர் சொல்கிறாரு. ஆனால் அதை வழக்குரைஞர்கள் மறுத்து வாதிடுறாங்க. வாதம் என்பதை நாம் நீதிமன்றத்தில் பார்த்ததை கடந்து இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் கோயில் முன்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வழக்குரைஞர்கள் காவல்துறையினரோடு தொடர்ந்து வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் தரப்பு பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எடுத்து சொல்கிறார்கள். ஆனாலும் கூட காவல்துறை அனுமதி மறுக்கிறது. சரி, காவல்துறையினுடைய வாதத்தின்படி தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 4 பேருக்கு மேலே தானே செல்லக்கூடாது. மனுதாரர் மற்றும் 3 பேர் மட்டும் அனுமதிங்க, 4 பேர் மட்டும் கோயிலுக்கு போய் தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, தடை உத்தரவில் விரிவாக சொல்லியிருக்கு. இந்த தீபம் ஏற்றுறது சம்பந்தமாக தான் இங்கே ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டது, அதனால தான் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால சொல்கிறோம், எல்லாரும் கலைஞ்சு போங்க, இல்லைன்னா நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேல்முறையீட்டு மனு நாளைக்கு விசாரணைக்கு வர்றப்ப அதனுடைய தீர்ப்புக்கு பிறகு என்ன முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம் என்று அவர் தன்னுடைய லோகநாதன், அதாவது காவல் ஆணையர், அவர் தரப்பில் வைத்திருக்கிற ஆவணங்களை சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த மேல்முறையீடு என்பது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு மேல்முறையீட்டு மனுவை வைத்து நீங்கள் இப்படி எங்களை தடுப்பது வந்து ஒரு அநீதியானது, இது ஒரு பாரபட்சமானது, உண்மைக்கு புறம்பாக நீங்கள் செயல்படுறீங்க. உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை காவல்துறையே நடைமுறைப்படுத்த மறுக்குது என்று குற்றம் சாட்டுறாங்க. 10 நிமிடம் பொறுத்துருங்க, 10 நிமிடம் கழிச்சு என்னன்னு பேசலாம்னு காவல் ஆணையர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதை வெரிஃபை பண்றதுக்காக.
தம்பி மலையேந்திரா, மலையேந்திரா, எனக்கு நல்லா தெரியும்.
மகேந்திரா, மலேந்திரன், ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருங்க.
இல்ல இல்ல, அவர் ஏதோ சொல்ல வர்றாரு.
மலேந்திரன், இங்கே பாருங்க. ஒரு 10 நிமிஷம் நிலைமை சரியாயிருமா? அதான்
அவர் சம்பவத்துக்கு ஏதோ சொல்ல வர்றாரு.
ம்.
அந்த அங்கிட்டு போயிருக்காரு, அந்த அங்கே தள்ளி போயிருக்காரு.
இந்த இங்கே பேச பாருங்க. அருண் எங்க?
உள்ள போயிருக்காங்க. இந்த ஒன்று
அருண் எங்கப்பா? அருண் அருண் தெரியுமா?
ஒரு பிரச்சனை உங்களால ஒரு சின்ன துளி தூசி கூட விழுகாது. இங்க பாருங்க, இல்ல அது will give you the assurance. ஒரு டிராப் உங்க மேல எந்த காயம் விழுகாது, அது அஷூரன்ஸ். இன்னைக்கு நான் சொல்றேங்க, ஒரு டிராப் யாருமே கண்ணுக்குள்ள நடக்காது, அதை மட்டும் அஷூரன்ஸ். அப்படி நடக்கவே நடக்காது, அது நடக்கவே நடக்காது. அப்படி இல்ல, அப்படி எதுவுமே நடக்காது.
நடக்காது.
பரவாயில்ல,
இல்லை இல்லை, ஆரம்பத்துல நான் இங்கே தான் நிற்கிறேன்.
விடுங்க.
ஓகே ஓகே ஓகே
இல்ல, உங்க சோறு தான் ஏதாவது கேட்டு வரேன்னு இருக்காரு. 100% மேலே ஏற்றுவோம், அதுல இவர் மட்டுமா போய் ஆகணும். அதான் முடியும், அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. There is no deviation. இவர் இல்லை, கட்சி கிட்சி எதுவுமே கிடையாது. பெட்டிஷனர்
சூடங்க, சாமி கும்பிடுறது சூடம். எங்கள் அண்ணன் வந்து கையோட கொண்டு வந்துட்டாரு.
நீதிமன்ற உத்தரவு நகலில் உரிய கையெழுத்து இல்லை என்று சொல்லி காவல்துறை அனுமதி மறுத்திருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய உத்தரவில் மிக விரிவாக பதிவு செய்திருக்காங்க. ஆனாலும் கூட இதை ஒரு காரணமாக சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் தான் அரசு தரப்பில் ஒரு மேல்முறையீட்டிற்கும் போயிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய அறிவுறுத்தலின்படி மதுரையில் உள்ள நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி முறையிட்டிருக்காரு. இந்த வழக்கு நாளை காலை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்து கொள்ளப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறதா இப்போ அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் மலையில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு, அரசு தரப்பு வழக்குரைஞர் வீரா கதிரவன் ஆஜராகி முறையீடு நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்காங்க. இந்த சூழலில் தான் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அங்கு ராம ரவிக்குமார் மற்றும் வழக்குரைஞர்கள் அங்கு இருக்காங்க. தொடர்ச்சியாக காவல்துறை அதிகாரிகளோடு ரவிக்குமார் உள்ளிட்ட தரப்பினர் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவு நகலை காட்டி பேசி கொண்டிருந்தாலும் கூட காவல்துறை அனுமதி தொடர்ந்து மறுக்குது. என்ன 10 நிமிஷம் பொறுத்திருந்து முடிவெடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய போறாங்க என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.